ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளேஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன இடம் அப்படின்னா, நம்ம திருப்பரப்பு ஃபால்ஸ் போகக்கூடிய ஒரு பிளேஸு. இப்போ வந்து ஈவினிங் டைமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே நம்ம வந்து அங்கே அனுமதி இல்லை. ஸோ 6 ஓ கிளாக் அந்த மாதிரி டைமில் தான் நம்ம வந்து அதுக்கு முன்னாடி தான் போக முடியும். ஸோ பெர் ஹெட்டுக்கு வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க உள்ள என்ட்ரி. இதில் வந்து போட்டிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கும், நம்ம தேவைப்பட்டதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அருமையான பிளேஸு. நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை யூட்டிலைஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ டூரிஸ்ட் பிளேஸு, டிவோட்டிஸ் இந்த பக்கம் வரும்போது நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் இதை. இது உள்ள என்ட்ரு ஆகும்போது இந்த என்ட்ரியே ஒரு அருமையான லொக்கேஷனாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்ல மரங்கள் நிறைந்த நல்ல ஒரு கூலிங்கான ஒரு பிளேஸ். அதுதான் ஃபால்ஸு தூரத்தில் தெரியுது நமக்கு. ஸோ நல்ல ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ். நன்றி.
இங்க வா. வா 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 வா.